என் அன்பு பிள்ளையே, உன் வேண்டுதல்களில் பலவற்றை ஒவ்வொன்றாக நிறைவேற்றிய இந்த Sai உன் மிக முக்கியமான கோரிக்கைகளையும் விரைவில் நிறைவேற்றி தருவேன் என்று உறுதிமொழி அளித்த இந்த Sai பொறுமை பல கடந்தும் அதில் எந்த பெரிய முன்னேற்றமும் காண்பிக்கவில்லையே என நீ என்னிடம் மன்றாடி வேண்டிக் கொள்வதில் உள்ள நியாயத்தை கருத்தில் வைத்து அவற்றை உடனே நிறைவேற்றி தர முடிவு செய்துவிட்டேன் தங்கமே. இந்த பதிவை உன் கண்ணில் காட்டிய சில நாட்களுக்குள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டு என்னிடம் வந்து எப்படி இது சாத்தியமாயிற்று saiappa என்று கேட்கப் போகின்றார். இது சத்தியம் நடந்தே தீரும். கலங்காதே. மனதை மட்டும் நம்பி எதையும் செய்யாதே. அது மனநோயாளியாக்கிவிடும். அறிவையும் துணைக்கு வைத்துக்கொள். அது உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்றும் குழந்தையே. நான் யாரையும் நிராசைக்கு உள்ளாக்க மாட்டேன். உற்சாகம் இழக்கும்படியும் செய்ய மாட்டேன். ஆனால் என் அனுகிரகம் கிடைப்பதற்குள் நீ தவறான அபிப்பிராயங்களுக்கு இடமளிக்காமல் இருக்க வேண்டும். என் கருணை என்றால் என்னவென்று தெரியுமா? என் உருவத்தை காட்டி என்னை வெளிப்படுத்திக் கொள்வது மட்டுமே அல்ல, என் சேவை செய்யும் பாக்கியமும் கூட எனது அனுகிரகமாகவே கருத வேண்டும். என் அருளால் தான் என்னை பற்றிய அற்புத லீலைகளை கேட்டலும் எனது மகிமைகளை பற்றி தெரிந்து கொள்வதும் எனக்கு பூஜித்தலும் நடைபெறுகின்றது. எனது அருள் இல்லை என்றால் என் ஸ்மரித்தலே நிகழாது. இதைவிட பெரிய அருள் ஏதிருக்கும்? நம்பிக்கை பொறுமையும் கொண்டு காத்திரு. உன் வாழ்விலும் அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். ஒரு அதிசயம் வெகு விரைவில் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இவ்வுலகம் முழுவதும் எவரும் நல்லவரும் இல்லை, முழுவதும் எவரும் தீயவரும் இல்லை. நல்லவரிலும் ஒரு தீயவன் உள்ளான் மற்றும் தீயவரிலும் ஒரு நல்லவன் இருக்கின்றான். என் தங்கமே, எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் தோற்பதில்லை. உனது நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் தைரியமாக எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. முடிவை நானே தருகின்றேன். எனக்கு இன்னல்கள் கொடுத்தால் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் என் பிள்ளைகளுக்கு இன்னல்களை கொடுத்தால் யாராக இருந்தாலும் அவர்களை சிதைத்து விடுவேன். உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன் குழந்தையே, உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் இது. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்வேன். என்றும் உனக்கு நிழலாக நான் இருப்பேன். ஒளிவதும் பதுங்குவதும் தவறுக்கானது. ஆனால் ஒதுங்கி நிற்பது புரிதலுக்கானது. இருக்கும்போது சொன்னதை விட இறந்த பிறகு சொல்லி சென்றது தான் அதிகம். அப்பா எனும் உறவு நம் எண்ணங்களைப் போல வலிமை வாய்ந்த ஊக்க சக்தி வேறொன்றும் இல்லை. நம் கீழ்நிலையில் இருக்கும் போதும் நம் எண்ணங்களை மேல்நிலையிலேயே வைத்திருப்போம். உள்ளம் தெளிவாகவே, எண்ணம் உயர்வாகவே, உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். பிறர் கேலி செய்கின்றார்களே என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் நின்று வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க முடியாது. எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் உனக்கில்லை. உன்னை நம்பி உன்னுடன் யார் இருக்கின்றார்களோ அவர்களை நல்லபடியாக பார்த்துக்கொள். அது போதும் குழந்தையே. உண்மையான வார்த்தைகள் எப்போதும் அழகாக இருப்பதில்லை. அழகான வார்த்தைகள் எப்போதும் உண்மையாக இருப்பதில்லை. நமக்கு பிடித்தவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் ஜெயித்து விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போது தோற்றுத்தான் போய்விடுகின்றோம். ஒரு ஆண் தன் மனைவியை ஒரு தாயாக நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் தன் கணவனை பிள்ளையாக நினைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நினைத்தால் வாழ்க்கை வசந்தமாகும். நம்மிடம் எவ்வளவு பெரிய சொத்து இருந்தாலும் தாய் தந்தையை விட மிகப்பெரிய சொத்து இவ்வுலகில் வேறேதும் இல்லை. அவர்களை தனிமையில் விட்டு விடாதீர்கள். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் என்பதை மறந்து போகாதே. உண்மையான அன்பில் அக்கறை மட்டுமல்ல, அரவணைப்பு மட்டுமல்ல, புரிந்து கொள்ளுதல் மட்டுமல்ல, விட்டு கொடுத்தல் மட்டுமல்ல, சில கடுமையான கண்டிப்பும் கொடுமையான கோபங்களும் உரிமையுள்ள கட்டுப்பாடும் அழகான அவஸ்தையும் அடங்கித்தான் இருக்கும். எப்பொழுதும் நம் குணத்தையும் பழக்க வழக்கங்களையும் சோதனைக்கு உட்படுத்த சிலர் கூடவே இருப்பார்கள். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே எவ்வாறு அந்த சோதனையை கடந்து வருகின்றோம் என்பதுதான். அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஒதுங்கிப்போ, அதில் தவறு ஏதும் இல்லை குழந்தையே. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். இயலாதவன் கையில் இருக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்தும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இரு. மனிதன் உன்னை தூக்கிவிட்டால் அவனுடைய உயரத்திற்குத்தான் தூக்கிவிட முடியும். ஆனால் கடவுள் உன்னை தூக்கினால் அவருடைய உயரத்திற்கு உன்னை தூக்கி விடுவார். தீப்பெட்டியின் கடைசி தீக்குச்சியில் பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையை எளிதில் ஜெயித்து விடலாம். என்ன தவறாக நடக்கப் போகின்றது என்று வருந்தாமல் செய்யும் வேலையில் கவனம் செலுத்துங்கள்.
அமைதியாக இருப்பது மிக மிக கொடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக கடவுள் உனக்கு பல வழிகளை திறந்து கொடுப்பார். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். நமக்காக அனுசரித்து போறவர்கள் எல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதீர்கள். அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் எல்லாம் முட்டாளும் அல்ல. உன்னால் முடியும் என்பதை நீயே நம்பும் போதுதான் அழகாகின்றது உன் முயற்சிகள். எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கின்றது. நம்பிக்கையோடு செயல்படு. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியால் எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு மட்டுமே இருக்கின்றது குழந்தையே. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்ணில் பிம்பங்களாய் தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் சாதிக்கவும் முடியும். நேற்று மற்றும் நாளையை மறந்துவிடு. இன்றைய பொழுதை அனுபவிப்பதே உண்மையான மகிழ்ச்சி. முயற்சி, பயிற்சி, நம்பிக்கையை சுகமாக சுமப்பவர்களுக்கு விழுவது கடினம், எழுவது சுலபம். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது. நேரத்தை வீணாக்காதே. உன்னால் முடியும். சாதித்து கொண்டே இரு வாழ்க்கையில். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்திருப்பான். விமர்சனங்களை கடந்துவிடு. பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீயல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே. சிதைந்து சிற்பமாய் மாறிடக் கற்றுக்கொள். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அகம் முழுவதும் வேதனைகள். அதை மறைத்து முகம் முழுவதும் வேஷம் போடுவதே இப்போது பலரது வாழ்க்கை நிலையாக உள்ளது. என் குழந்தையான நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். தன்னுடைய செயலும் வார்த்தைகளும் மட்டும் தான் சரியென்று வாதாடுபவர்கள் மத்தியில் உன் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொண்டிருக்கின்றாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் நிறைய சந்தர்ப்பங்களில் மௌனம் உன்னை பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தின் வெளிப்பாடு, சிலருக்கோ நிரந்தரமான சுதந்திரம். உன்னை தவிர வேறு யாரும் உனக்கு அமைதியை தர முடியாது குழந்தையே. மௌனத்திற்கும் அமைதிக்கும் அவ்வளவு சக்தி உண்டு. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனம் ஆகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமைக்குள், முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறேதும் இல்லை. கஷ்டத்திலும் நேர்மையாயிரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாய் தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. வாழ்க்கை ஒரு முறைதான், கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் கொள். வாழ்வில் வெற்றியும் நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல. போராட்டம் ஒன்றே நிரந்தரம். ஏன் வைரமே, ஏன் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட கலங்காதே. பொறுமையாக இரு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்திருக்கின்றேன். கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக நினைத்திருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதை விட பல மடங்கு பெறுவாய். அன்பினால் வாழ், வாழவை. பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கலங்காதே. கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை குழந்தையே. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை நிச்சயமாக தருவார். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். உன் துன்பங்கள் எல்லாம் அனைத்தும் அரைக்கப்பட்டு விட்டன. இனி கவலை வேண்டாம். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் கண்ணீர் துளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன் எப்போதும் உனக்கு துணையாக. என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா? எனக்கு எதுவுமே தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம்? துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் உன்னை தூக்கிவிட இந்த சாகி வருவேன் என்பதை நீ மறவாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.